வணக்கம். அனைத்துலக ஆண்கள் தினத்துக்கான சிறப்பு கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. ஆணினமே வாழினி, ஆணினமே வாழினி. தந்தையாய் தலைவனாய் தனையனாய் தன்னலமின்றியே தலைமுறை காத்து, தந்தையாய் தலைவனாய் தனையனாய் தன்னலமின்றியே தலைமுறை காத்து, மலைபோல் பாரத்தை தலைமேல் சுமந்து குடும்பத்தின் கோபுரமாய் குன்றின் விளக்காய், மலைபோல் பாரத்தை தலைமேல் சுமந்து குடும்பத்தின் கோபுரமாய் குன்றின் விளக்காய் உழைத்திடும் ஆணினமே அனைத்துலகும் போற்றிடுதே. கார்த்திகை திங்கள் பத்தொன்பதாம் நாளை அனைத்துலக ஆண்கள் தினமாக. உழைத்திடும் ஆணினமே அனைத்துலகும் போற்றிடுதே. கார்த்திகை திங்கள் பத்தொன்பதாம் நாளை அனைத்துலக ஆண்கள் தினமாக, அனைத்துலக ஆண்கள் தினமாக. நிழலாய் நின்று துணையாகி நிஜமாய் வாழ்வில் இணையாகி, நிழலாய் நின்று துணையாகி நிஜமாய் வாழ்வில் இணையாகி, புயலாய் வெளியில் தெரிந்தாலும் மழை துளியாய் நனையும் உம்மிதயம், புயலாய் வெளியில் தெரிந்தாலும் மழை துளியாய் நனையும் உம்மிதயம். ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அர்ப்பணிப்பில் இசையாகுமே உம்மிதயம், ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அர்ப்பணிப்பில் இசையாகுமே உம்மிதயம். நம்பிக்கை முனைப்பில் வாழ்வினை நகர்த்தி குடும்பத்தின் தூணாகி குதூகலத்தின் அரணாகி, நம்பிக்கை முனைப்பில் வாழ்வினை நகர்த்தி குடும்பத்தின் தூணாகி குதூகலத்தின் அரணாகி, சுமைகளை சுமகா சுகமாக சுமந்திடும் ஆணினமே, சுமைகளை சுகமாக சுமந்திடும் ஆணினமே, உங்களை நீங்களே பாராட்டும் நாள் உணர்வோடு நின்று பார்க்கும் நாள், உங்களை நீங்களே பாராட்டும் நாள் உணர்வோடு நின்று பார்க்கும் நாள். ஆணினமே வாழ்த்துக்கள் உமக்கு, ஆணினமே வாழ்த்துக்கள் உமக்கு. நன்றி, வணக்கம்.